ஹே ஹாய், கிராமத்து ஸ்டைலில் நல்லா கொல கொலன்னு வத்தக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வத்தக்குழம்பு ரெடி பண்ணுறதுக்காக சின்ன வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பூண்டு. பூண்டு உரிக்கிறதுக்கு ஒரு குட்டி டிப்பு. நம்ம ஸ்ட்ரைட்டாக கையில் பூண்டு உரித்தோம்னா அந்த நெகத்துலலாம் போய் பட்டு காந்த ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா நச்சுக்கிட்டு ஒரு தடவை, அதுக்கப்புறம் நீங்கள் பூண்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும், சீக்கிரமாகவே தோல் உரிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பச்சை மிளகா மட்டும் கீறி அதையும் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு குழம்புக்கு தேவையான புளியும் கரைச்சி வச்சுக்கலாம். குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுதோ அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிடுவேன், அப்போ தான் ஈஸியாக கரையும். இப்போது இதெல்லாம் நாங்கள் மாடிக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். நேற்று செம்ம மழை பெஞ்சிருச்சு. ஸோ கிளைமேட் செம்மையாக இருக்குது, குளு குளுன்னு நல்லா இருக்குது. ஸோ மாடியில் கொண்டு போய் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டுருக்கோம். இப்போ டைம் கரெக்டாக மதியம் ஒரு மணி ஆகுது. ஆனால் பாருங்கள், ஈவினிங் ஏதோ அஞ்சு மணி ஆறு மணி மாதிரி இருக்குது. அவ்வளோதான், இப்போ எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட வேண்டியது தான். நாங்கள் விறகுல சமைக்கலை, கொட்டாச்சி இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் நாங்கள் சமைக்க போகிறோம். வத்த குழம்புனாவே இதுதான் மெயினு. நம்ம மிளகா பொடி ஆட் பண்ண போகிறதில்ல, அதுக்கு பதிலாக வரமிளகா, சீரகம், சோம்பு, மிளகு, கடலைப்பருப்பு, பச்சரிசி இதெல்லாம் நல்லா வறுத்துக்கிட்டு அரைச்சி வச்சுக்க போகிறோம். மிக்சிலேயே அரைச்சிக்கலாம், ஆனால் அம்மியில் அரைச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அம்மியில் அரைக்கலாம் தெரியாது, அம்மிக்கல்லை தூக்கவே வராது. ஸோ அம்மா தான் எனக்கு வந்து அம்மியில் நல்லா அரைச்சி கொடுத்தாங்க. இப்போ அம்மா அம்மியில் அரைக்கிறது நான் ஸ்பீடப்பே பண்ணல, நார்மலாகவே இவ்வளோ ஸ்பீடில் தான் அம்மா அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் கூட ஆச்சரியமாக அம்மாவை கேட்டேன், பரவாயில்லையேம்மா ஐம்பது வயசில் இவ்வளோ ஸ்பீடாக அம்மி நல்லா அரைக்கிறியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அம்மா வந்து ஐம்பது வயசு இல்லை நாற்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது, எதுக்கு நீ அஞ்சு வயசு எனக்கு கூட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கிண்டல் பண்ணிகிட்டே ஜாலியாக பேசிட்டு அம்மிலையும் எனக்கு அரைச்சி கொடுத்துட்டாங்க. லாஸ்ட்டாக அந்த அம்மியும் கழுவிட்டாங்க. கழுவி அந்த தண்ணி அப்படியே வச்சுருந்தாங்க. சரி எடுத்து கீழே தான் ஊற்ற போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். பார்த்தா ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருந்தாங்க. என்ன ட்விஸ்ட்னா, புளியை நம்ம நல்லா கரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த கரைச்ச புளியை இந்த அம்மி கழுவுன தண்ணியில் சேர்த்துக்கோ குழம்புக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே நானும் செஞ்சுட்டேன். இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். மசாலாஸ்க்கு ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி. மல்லிப்பொடி வீட்டிலே எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், டைம் இருந்தால் செக் அவுட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மஞ்சள் தூள், அவ்வளோதான். உப்பு ஆல்ரெடி நம்ம புளி கரைக்கும் போது சேர்த்துட்டோம். மசாலாஸ் எதுவும் திப்பி திப்பியாக வராமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வத்தல் இருக்கு இல்லையா, அது தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம தாளித்து விட்டுக்கிற வேண்டியதான். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா வத்தல், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இல்லை எனக்கு உப்பு ரொம்ப சாப்பிட்டா ஒத்துக்காது, வத்தலில் ரொம்ப உப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வத்தல் எப்பயும் ஆஃப் அன் ஹவர் ஊற வைப்போம் இல்லையா நார்மல் பச்சை தண்ணியில், அதுக்கு பதிலாக நீங்கள் வெது வெதுன்னு இருக்கிற சுடுதண்ணியில் ஊற வச்சிங்கன்னா அதில் உப்பு அப்சர்வ் ஆகிடும் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை நீக்கிட்டு நீங்கள் அந்த வத்தல் மட்டும் சேர்த்திங்கன்னா உப்பு ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கும். நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, எல்லாமே மிக்சடு மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதான். வத்தல் குழம்பை அப்படியே கொஞ்சம் நல்லா வத்த விட்டுருங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி. குழம்பு நல்லா ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருந்துச்சு. நான் நல்லா ஒரு பக்கம் காற்று வாங்கிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு கிளைமேட் இன்றைக்கி. எப்பயும் நம்ம கிச்சனில் வேர்த்து விறுவிறுத்து சமைச்சிட்ருப்போம். இன்றைக்கி செம்மையாக இருந்துச்சு. அவ்வளோதான். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டா வத்த குழம்பு ரெடி. பாருங்கள் எவ்வளோ நல்லா கொல கொலன்னு வத்த குழம்பு ரெடியாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.